புதுவை காரைக்காலில் 3 நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். புதுச்சேரிக்கு வருகை தந்த பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று சென்னையில் தொடங்கி வைத்துள்ள தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டம் வரும் டிசம்பர் முதல் அனைத்து மாநகராட்சிகள், நகராட்சிகளுக்கு விரிவுபடுத்தப்படும் என்றும், சென்னையில் 200 வார்டுகளிலும் தூய்மை பணியாளர்களுக்கான ஓய்வறைகள் கட்டித்தரப்படும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் தூய்மை பணியாளர்களின் மாண்பு காத்து வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி அவர்களின் பிள்ளைகள் உயர் பொறுப்புகளில் அமர வேண்டும் என்பதே தனது கனவு என்றும், அரசு தன் கடமையினை தொடர்ந்து செய்து தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் மக்களும் செல்ஃப் டிசிப்ளின் கொண்டவர்களாக நடந்து கொண்டு பொது இடங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்காக உழைக்கும் சானிட்டரி ஒர்க்கர்ஸ்களுக்கு அதுதான் நாம் செலுத்தும் மிக பெரும் நன்றிக்கடன் என்றும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தூய்மை பணியாளர்களுக்கு உணவுகள் வழங்கி அவர்களுடன் கலந்துரையாடியது தூய்மை பணியாளர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையில் புதிதாக துவங்கப்பட்டுள்ள நமது மக்கள் கழக கட்சியில் திருபுவனை தொகுதி செல்லிப்பட்டு பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் கழக துணைத் தலைவர் சீதாராமன் தலைமையில் சுமார் 50க்கும் மேற்பட்டவர்கள் நமது மக்கள் கழக தலைவர் நேரு என்கின்ற குப்புசாமி முன்னிலையிலும் கழக பொதுச் செயலாளர் விநாயகம் அவர்கள் முன்னிலையிலும் நமது மக்கள் கழகத்தில் இணைந்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் நமது மக்கள் கழக பொருளாளர் செல்வம் என்கின்ற ராமச்சந்திரன், சமூக சேவகர் மனோஜ் மற்றும் தொழிலதிபர் ரகு என்கின்ற ரகோத்தமன், மேலும் நமது மக்கள் கழக பிரமுகர்கள் பலர் உடன் இருந்தனர்.
அப்படியே அப்படியே பாருங்கண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க.
பிரபல ஆன்மீக பாடகி மைதிலி தாக்கூர் ஹிந்தி, போஜ்புரி, தமிழ் என பல மொழிகளில் ஆன்மீக பாடல்கள் பாடி புகழ் பெற்றவர். இவருக்கு பிரதமர் மோடியே ரசிகர் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். டெல்லியில் 2024 அவர் கலாச்சார தூதர் விருது வழங்கி பாராட்டினார். இந்நிலையில் கடந்த அக்டோபர் 14ஆம் தேதி அவர் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். மறுநாள் பீகாரின் அலிநகர் தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். 25 வயதுடைய இளைஞி என்பதால் சுறுசுறுப்புடன் விறுவிறு பிரச்சாரம் செய்து சுமார் 11,700 ஓட்டுகள் வித்தியாசத்தில் RJD வேட்பாளர் வினோத் மிஸ்ராவை தோற்கடித்துள்ளார். 2020 தேர்தலில் சுமார் 3,101 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வினோத் மிஸ்ரா தோல்வியடைந்தார்.
இந்த முறை புதிய வேட்பாளரை எளிதில் வென்றுவிடலாம் என தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். 2008இல் உருவான அலிநகர் தொகுதியில் இதுவரை பாரதிய ஜனதா கட்சி ஒரு முறை கூட வெற்றி பெற்றதில்லை என்பதும் அவருக்கு கூடுதல் நம்பிக்கையினை கொடுத்திருந்தது. ஆனால் நேற்று ஓட்டு எண்ணிக்கை துவங்கியதில் இருந்தே மைதிலி முன்னிலை பெற தொடங்கினார். ஒரு சுற்றில் கூட அவர் பின்தங்கவில்லை. இந்த வெற்றி குறித்து அவர் கூறும்பொழுது, இது கனவு போல் இருக்கிறது. என்னிடம் மக்கள் நிறைய எதிர்பார்க்கின்றனர் என்பதையே தேர்தல் முடிவு காட்டுகிறது என்று கூறினார். மேலும் தொகுதி மக்களுக்கு அவர்களின் மக்களைப் போல் இருந்து சேவை செய்வேன். முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக ஆகிறேன். என்னால் முடிந்ததை சிறப்பாக செய்வேன் என மைதிலி தாக்கூர் தெரிவித்துள்ளார். மாநிலத்திலேயே மிக குறைந்த வயதில் சட்டமன்ற உறுப்பினராக ஆகப் போகும் அதிர்ஷ்டத்தையும் மைதிலி தாக்கூர் பெறவுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.